Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஐந்து வகையான சிறுதானியங்களை ஒரே நேரத்தில் சேர்த்து நல்ல சாஃப்டான இட்லியும் மொறு மொறு தோசையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தானியத்தில் ஒவ்வொரு வகையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஐந்து வகையான சிறுதானியங்களை ஒரே நேரத்தில் இட்லி தோசை செஞ்சு சாப்பிடும்போது உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆரோக்கியமான இட்லி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறுதானிய இட்லி செய்கிறதுக்கு நான் இந்த ஆழாக்கில் தான் எல்லா தானியங்களையும் அளந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் இல்லை மெஷரிங் கப்பில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. எல்லா தானியங்களையும் ஒரே அளவில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் முதல்ல கம்பு அளந்து எடுத்திருக்கேன். அடுத்து அதே அளவில் நான் சோளம் எடுத்திருக்கேன். சிறுதானியங்களை இந்த மாதிரி சோளம் கேட்டிங்கன்னா சின்ன சைஸில் இந்த மாதிரி கொடுப்பாங்க கடைகளில். அடுத்து அதே அளவில் நான் இன்றைக்கி சாமை அரிசி எடுத்திருக்கேன். இதையும் அதே அளவில் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து இன்றைக்கி குதிரைவாலி அரிசி சேர்த்துக்கிறேன். குதிரைவாலியும் சாமை அரிசியும் ஒரே மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு மைல்டான டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். இப்போ குதிரைவாலியும் அதே அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து கடைசியாக நான் திணை அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் திணை அரிசிக்கு பதிலாக வரகரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதையும் சேர்த்துட்டு இப்போது அஞ்சு வகையான சிறுதானியங்களை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சிறுதானியங்களை அழுக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி சேர்த்து இதை பொறுமையாக ஒரு எட்டு முறை அல்லது பத்து முறையாவது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி சேர்த்து எட்டு மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. நார்மல் அரிசி போல் ரெண்டு மூணு மணி நேரத்தில் சிறுதானியங்கள் ஊறாது. அதனால் ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஈவினிங் மாவு அரைக்க போகிறீங்கன்னா விடிய காலையிலே நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போது உளுந்து பார்த்திங்கன்னா அதே அழாக்கில் ஒரு பங்கு அல்லது ஒன்றே கால் பங்கு அளவுக்கு உளுந்து ஊற வச்சுக்கோங்க. அதாவது சிறுதானியம் அரைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தை ஊற வச்சுக்க போகிறேன். ரொம்ப நேரம் உளுந்தை ஊற வச்சாலும் ஒரு புளிப்பு வாசனை வர மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து இதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதையும் மூடி போட்டு மூடி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிருக்கு. தானியங்களும் உளுந்தும் ஊறிருக்கு. உளுந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ முதல்ல உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். சிறுதானியங்கள் அப்படியே இருக்கட்டும். இப்போ கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு எப்பவும் போல் உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து அரைப்படுறதுக்கு குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் எடுத்துக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் சரியாக ஒரு இருபது நிமிஷம் போல் கிரைண்டரை ஓட விட்டுருக்கேன். பாருங்கள், கையில் உளுந்தை எடுத்து இந்த மாதிரி கீழே விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி கீழே விழணும். இந்த பக்குவத்துக்கு சரியாக உளுந்தை அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போவுமே நார்மல் இட்லி அரிசி அரைக்கும் போதும் இந்த மாதிரி உளுந்தை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த உளுந்தை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இப்போ நான் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஊற வச்ச சிறுதானியங்களை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சிறுதானியங்கள் நல்லா ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊறி இருக்குது. நீங்கள் விஷுவலாக பார்த்தீங்கன்னா இது ஊறி இருக்கிறது கொஞ்சம் கூட தெரியாது. ஆனால் வாயில் ஏதாவது ஒரு சிறுதானியத்தை எடுத்து நல்லா கடித்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போது இந்த தண்ணியை லேசாக வடிகட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கிரைண்டரில் எப்பவும் உளுந்து அரைக்கிற மாதிரி இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா தண்ணியும் ஒரே நேரத்தில் சேர்த்து அரைக்க வேண்டாம். இப்போது ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு எல்லா தானியங்களையும் சேர்த்துக்கோங்க. தானியங்களை தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சரியாக நம்ம இட்லி அரிசி எப்படி அரைப்போமோ அதே மாதிரியே அரைச்சி எடுத்துக்கோங்க. சிறுதானியம் அரைப்படுறதுக்கு சரியாக இருபது நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ இருபது நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ சிறுதானியத்தை கையில் எடுத்து காமிக்கிறேன். நல்லா இந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும், ரொம்பவும் நர நரன்னு இருக்கக்கூடாது. நல்லா ஒரு கொஞ்சம் இட்லி அரிசி எப்படி அரைப்போமோ அதே மாதிரியே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதையும் உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த தானியமும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகும். அதே நேரத்தில் ஃபர்மெண்டேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணும்போது கையோட சூட்லேயே மாவு நல்லா புளிச்சு வரும். இப்போ பாருங்கள், இதை நான் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி சரியாக எட்டு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் புளிக்க வச்சா போதும். நான் ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ மாவு நல்லா புளிச்சு நல்லா வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கணும். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவை ரொம்ப நேரம் புளிக்க வச்சாலும் இட்லி ஊற்றும் போது ஒரு ரொம்ப புளிப்பு டேஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். சரியாக எட்டு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் புளிக்க வச்சிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சம் மாவை நான் இட்லி ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எப்பவும் போல் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
இப்போது இந்த இட்லி தட்டில் இந்த மாதிரி காட்டன் துணி போட்டு இந்த மாதிரி இட்லி ஊற்றலாம். இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி கூட இந்த மாதிரி இட்லி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி நல்லா இட்லி ஊற்றிக்கோங்க. ஏன்னா சிறுதானியம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் மாவு அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு சரியாக ஒரு பத்து நிமிஷம் அல்லது பன்னெண்டு நிமிஷம் கண்டிப்பாக வேக விடுங்க. கண்டிப்பாக சிறுதானியம் வேகிறதுக்கு பொறுமையாக வேக வச்சிங்கன்னா நல்லா பூ மாதிரி நல்லா உப்பி வரும் இட்லி. கண்டிப்பாக ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பன்னெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் நான் இட்லியை வேக வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள், இட்லி நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி டீஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இட்லி நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை எடுத்து பாருங்கள். நல்லா சாஃப்டான சிறுதானிய இட்லி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை கையில் எடுத்து காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் சொல்கிற ஸ்டெப்புகளோட நீங்கள் டிப்ஸுகளோட ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான டேஸ்டியான சிறுதானிய இட்லி நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணலாம். இப்போ சிறுதானிய இட்லி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை தண்ணியாக கலந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுங்க. நல்லா தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து கூட நீங்கள் தோசை ஊற்றலாம். இப்போ தோசையை திருப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை திருப்பி போடலாம்.
நல்லா மொறு மொறு சிறுதானிய தோசையும் ரெடி பண்ணியாச்சு.
வீடியோ இருக்கிற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் நல்லா ஒரு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இல்லை சாம்பாரோட கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.